Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. 1 சாமுவேல் 1:10. அன்னாள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள். 1 சாமுவேல் 1:10. எல்க்கானா என்பவனுக்கு இரண்டு மனைவிகள். ஒருத்தி பெயர் அன்னாள், மற்றவள் பெயர் பெனினாள். பெனினாளுக்கு பிள்ளைகள் இருந்தார்கள், அன்னாளுக்கோ பிள்ளை இல்லை. சேனைகளின் கர்த்தரை பணிந்து கொண்டு அவருக்கு பலிகளை செலுத்தும் எல்க்கானா தான் பலியிட்டதை எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுப்பான். அன்னாளை சிநேகித்தபடியினால் அன்னாளுக்கு இரட்டிப்பான பங்கு கொடுப்பான். கர்த்தரோ அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தார். கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தபடியினால் அவளுடைய சக்களத்தி அவள் துக்கப்படும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்துவாள். கர்த்தருடைய ஆலயத்திற்கு போகும் சமயத்தில் வருஷந்தோறும் அந்த பிரகாரமாய் அவள் அன்னாளை மனமடிவாக்குவாள். அப்பொழுது அன்னாள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள். அவள் புருஷனாகிய எல்க்கானா அவளை பார்த்து, அன்னாளே, ஏன் அழுகிறாய்? ஏன் சாப்பிடாதிருக்கிறாய்? ஏன் சஞ்சலப்படுகிறாய்? 10 குமாரனை பார்க்கிலும் நான் உனக்கு அதிகமல்லவா என்றான். ஆனால் அன்னாளோ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய ஆசீர்வாதத்தின் வாசல்கள் அடைக்கப்பட்டிருக்கிறதா? நம்முடைய சூழ்நிலையை பார்த்து நம்மை பார்த்து பொறாமையினால் நம்மை விசனப்படுத்துகிறார்களா? நம்முடைய குறைகளை சுட்டிக்காட்டி நம்மை இழிவுபடுத்துவதால் வேதனையோடு கண்ணீரோடு இருக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் கண்ணீரோடு ஒரு அற்புதத்திற்காக, ஒரு அதிசயத்திற்காக காத்திருக்கிறோமா? அன்னாள் மேல் பிரியம் வைத்த எல்க்கானா அவளுக்கு ரெட்டிப்பான பங்கு கொடுத்தும் எல்க்கானா அவளை பார்த்து, அன்னாளே, 10 குமாரனை பார்க்கிலும் நான் உனக்கு அதிகமல்லவா என்று சொல்லி சமாதானப்படுத்தியும் அவள் தன்னுடைய வேதனையை, கண்ணீரை, விண்ணப்பத்தை தேவனிடத்தில் செலுத்தினாள். மனிதனால் தரக்கூடாத சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அதிசயத்தையும் அற்புதத்தையும் தேவனால் மட்டுமே செய்ய முடியும் என்று அன்னாள் அறிந்திருந்தாள். எனவே அவள் தேவனிடத்தில் சென்று முறையிட்டாள், கண்ணீர் விட்டாள். எனவே நமக்கு வருகிற வேதனைக்கும் சஞ்சலத்திற்கும் மனுஷர் தருகிற சமாதானத்தின்படி சந்தோஷத்தின்படி திருப்தி அடையாமல் தேவனை நோக்கி முறையிடும்போது, கண்ணீர் விடும்போது கர்த்தர் அந்த காரியத்தில் ஒரு அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்து அடைக்கப்பட்டவைகள் எல்லாவற்றையும் திறந்து குறைவை நீக்கி நிரந்தரமான சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணி நம் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, மனிதர்கள் எங்களை சஞ்சலப்படுத்தும் போது, துக்கம் அடைய செய்யும் போது, உடனிருக்கும் மனிதர்களின் தற்காலிக சமாதானத்திற்கு செவி கொடாமல் உம்மையே நோக்கி பார்த்து முறையிட்டு அந்த காரியத்தில் ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் நிரந்தரமான சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தருமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய ஆவியானவர் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.